சிவபெருமான் எப்போதும் கடவுள்களின் கடவுளாக கருதப்படுகிறார். மேலும் அவர் உயர்ந்த கடவுளின் பிரதிநிதித்துவமாகவும் கருதப்படுகிறார். இந்தியாவில் இந்து மதத்தின் முக்கிய தெய்வமாக கருதப்படும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்கள் நிறைய இருந்தன. இங்கே சிவபெருமானின் மிகவும் பிரபலமான மலை கோயில்களில் ஒன்றான வெள்ளியங்கிரி கோயிலின் வரலாற்றை பற்றி நாம் அறியவிருந்தோம். வெள்ளியங்கிரி என்பது தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு எல்லையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள ஒரு இடம். இந்த மலையின் அடிவாரத்தில் உள்ள பகுதி வெள்ளியங்கிரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் பூண்டி விநாயகர், வெள்ளியங்கிரி கடவுள் மற்றும் மனோன்மணி ஆகியோரின் சன்னதிகளுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஒரு அழகிய கோயில் உள்ளது. சமீபத்தில் நான்கு புள்ளி ஐந்து அடி உயரமுள்ள நடராஜர் தந்த சிலையும் அறுபத்து மூன்று சிவபக்தர்களின் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. கோயிலின் வடக்கே ஐந்து விநாயகர் சிலைகளுடன் கூடிய பஞ்ச விநாயகர் மண்டபம் உள்ளது. அடுத்து கல்லாலான ராசி தூண் உள்ளது. இது வேறு எந்த கோயில்களிலும் காண முடியாத ஒன்று. இந்த அமைப்பு அதன் மையத்தண்டில் ஒன்பது தாமரை மலர்களை அடுக்கி வைப்பதன் மூலம் உருவாக்கப்பட்ட முழுமையாக மலர்ந்த தாமரை மலரைப் போல தோற்றமளிக்கிறது. இந்த முழுமையாக மலர்ந்த தாமரை மலரின் அடிப்பகுதியில் பன்னிரண்டு ராசி அறிகுறிகள் அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. நாட்டின் தெற்கு முனையில் சர்வ வல்லமையுள்ள சிவபெருமானை மட்டுமே திருமணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதமாக இருந்த ஒரு பெண் இருக்கிறாள். அவள் தன்னை சிவபெருமானுக்கு தகுதியானவளாக மாற்ற முடிவு செய்தாள். அவள் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருந்தாள். அதுவே சிவபெருமான் தனக்காக வரும் நாளாக இருக்கும். மேலும் அந்த நாள் வரை சிவபெருமான் வரவில்லை என்றால் அவள் தற்கொலை செய்து கொள்வாள் என்றும் முடிவு செய்தாள். இதை அறிந்ததும் சிவபெருமான் அவளை தேடி வந்தார். ஆனால் ஒரு சதித்திட்டத்தின் காரணமாக அவளை அணுகுவதை அவர் தடுத்து நிறுத்தி அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டாள். கன்னியாகுமரியாகவே அவள் இன்னும் இருப்பதாக நம்பப்படுகிறது. அங்கு கன்னி கோயில் அமைந்துள்ளது. அவளை சரியான நேரத்தில் அடைய முடியாததால் மனமுடைந்த சிவபெருமானுக்கு தனது துக்கத்தை கரைக்க ஒரு இடம் தேவைப்பட்டது. எல்லாம் வல்ல இறைவன் வெள்ளியங்கிரி மலைகளில் ஏறி அதன் உச்சியில் இறங்கினார். இங்கே அவர் பேரின்பத்தில் அமரவில்லை. ஒருவித கோபத்திலும் மனச்சோர்விலும் இங்கு வந்ததால் தியானத்தில் அமரவில்லை. அவர் அங்கு கணிசமான நேரம் செலவிட்டார். சிவன் அமர்ந்திருந்த இடத்தை மக்கள் கைலாயம் என்று அழைத்தனர். அதனால்தான் மக்கள் வெள்ளியங்கிரி மலைகளை தெற்கு கைலாயம் என்று அழைக்கிறார்கள். வெள்ளியங்கிரி ஆண்டவர். வெள்ளியங்கிரி ஆண்டவர் குகை கோயில் வெள்ளியங்கிரி மலைகளின் ஏழாவது மலையில். இது மிகவும் செங்குத்தான மலைப்பாதையின் முடிவில் சுமார் ஆறாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் அமைந்துள்ளது. மேலும் வெப்பநிலை பொதுவாக மிகவும் குளிராக இருக்கும். வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் இந்த கோயிலுக்கு செல்வது மாலை ஆறு மணிக்கு முடிவடைகிறது. கோயிலின் பின்புறத்தில் வடக்கு பக்கத்தில் உள்ள மலையில் ஏற படிகள் உள்ளன. வெள்ளியங்கிரி என்பது முனிவர்களும் ஞானிகளும் பொருளின் வடிவத்தில் கண்ணுக்கு தெரியாமல் வாழும் இடம் என்று நம்பப்படுகிறது. அதில் பயணம் செய்வது எல்லாம் வல்ல இறைவனை படிப்படியாக நெருங்குவதற்கு சமம். வெள்ளியங்கிரி மலை ஏறுவது சாதாரண விஷயம் அல்ல. உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் மற்றும் இதய செயலிழப்பு, குறைந்த இரத்த அழுத்தம் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மற்றும் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மலை ஏறுவது உயிருக்கு ஆபத்தானது. பத்து வயதுக்குட்பட்ட மற்றும் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மலை ஏறக்கூடாது. பனிப்புயல் மற்றும் மழை பெய்யும் பட்சத்தில் பக்தர்கள் மலையேறுவதை தொடர்ந்தவுடன் மலையடிவாரத்திற்கு திரும்புமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஊன்றுகோள்களால் பயன்படுத்தப்படும் மூங்கில் குச்சி மலையேறும் போதும் இறங்கும் போதும் எங்களுக்கு உயிர்நாடியாக இருக்கிறது. இந்த குச்சிகள் அடித்தளத்தில் விற்பனைக்கு உள்ளன. பங்குனி, சித்திரை, வைகாசி ஆகிய மாதங்களில் பதினைந்து ஆம் தேதி வரை மட்டுமே வருகை தருகின்றனர். இந்த மாதங்களில் நிலவும் காலநிலை உகந்ததாக காணப்படுகிறது.
குறிப்பாக சித்ரா பௌர்ணமி அன்று மில்லியன் கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வந்து தரிசிக்கின்றனர். பொதுவாக இரவில் மலையேறி சூரியன் உதிப்பதற்கு முன்பு மலையடிவாரத்தை அடைவது சிறந்தது. கோடையில் பெரும்பாலான வனவிலங்குகள் நீர்நிலைகளை தேடி கீழ்ப்பகுதிகளுக்கு செல்கின்றன. எனவே பக்தர்கள் அந்த நேரத்தில் பயணம் செய்வதால் வனவிலங்குகளின் தொந்தரவு இருக்காது. சிவபெருமான் தனது பாம்புடன் விநாயகர் மற்றும் மனோன்மணி தேவியுடன் கூடிய சிலை கோயிலின் அடிவாரத்தில் வைக்கப்பட்டது. ஏன் இது ஏழு மலைகள் என்று அழைக்கப்படுகிறது? வெள்ளியங்கிரி ஏழு மலைகளை கொண்டுள்ளது. வெள்ளியங்கிரி என்பது கடவுளையும் இயற்கையையும் நேசிப்பவர்களின் இதயங்கள் ஈடுபடும் ஒரு மலை. இந்த ஏழு மலைகள் மனித உடலில் நுட்பமான ஏழு சக்கரங்களின் அடையாளமாக கருதப்படுகின்றன. மலையேற்றத்தின் போது ஏழு ஏற்ற தாழ்வுகள் உள்ளன. இது மலையேறுபவருக்கு ஏழு மலைகளில் ஏறும் அனுபவத்தை அளிக்கிறது. எனவே வெள்ளியங்கிரி மலைகள் ஏழு மலைகள் என்று அழைக்கப்படுகிறது. வெள்ளியங்கிரி மலைகளை தெற்கு கைலாயம் என்று அழைக்கிறார்கள். முதல் மலை முதல் மலையில் அமைந்துள்ள பாதை முழுவதும் சீரான படிகள் இருந்த போதிலும் படிக்கட்டுகளின் உயரம் மூன்று நான்கு அடி முதல் ஓர் அடி வரை இருக்கும். இரவில் இருட்டாக இருப்பதால் நிலவொளி இருந்த போதிலும் அடர்ந்த சோலைகளுக்கு இடையே பயணம் செய்வது கடினமாகிறது. மலையில் மூங்கில், தேக்கு, மூலிகைச் செடிகள் மற்றும் மரங்கள் நிறைந்துள்ளன. மலை ஏறும்போது மிகவும் கடினமான சூழலில் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிப்பதில் எந்த சலிப்பும் இல்லை. மூலிகையின் நறுமணத்துடன் வீசும் குளிர்ந்த காற்று, சோலைகளுக்கு இடையில் பயணிக்கும் இனிமையான சூழல், பறவைகள் மற்றும் வண்டுகளின் மென்மையான சத்தமாகியவை உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஒரு இனிமையான அனுபவமாக மட்டுமே கதாபாத்திரங்களால் விவரிக்க முடியும். மூலிகைச் செடிகளின் நறுமணம், பூக்களின் நறுமணம் மற்றும் தூய காற்றின் சுவாசம் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகின்றன. ஏழு மலைகளில் முதல் மலை மட்டுமே உயரமானது. சுமார் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் இருக்கும். முதல் மலையின் மேல் இரண்டாவது மலையின் தொடக்கத்தில் ஒரு வெள்ளை விநாயகர் சன்னதி உள்ளது. வெள்ளியங்கிரி மலை ஒன்று, இரண்டாவது மலை. இரண்டாவது மலையில் சமவெளிகளும் சில இடங்களில் படிகளும் உள்ளன. பயணத்திற்கு பழகிக்கொள்ள சதுப்பு நிலத்தில் உள்ள தண்ணீரை குடிக்கவும். இரண்டாவது மலையில் உற்சாகமாக நடந்து செல்லும் போது அதன் முடிவில் ஒரு வழுக்கும் பாறை உள்ளது. இந்த பாறையில் ஏறுவது கடினம். இந்த மலையில் மிளகு மற்றும் மூங்கில் நிறைந்துள்ளது. இந்த மலையின் முடிவில் புனித குளம், அழி தமிழில் தீர்த்தம் உள்ளது. இது பாம்பாட்டி சுனை என்று அழைக்கப்படுகிறது. வெள்ளியங்கிரி மலை இரண்டாவது மலை, மூன்றாவது மலையும் ஒரு சதுப்பு நிலத்துடன் தொடங்குகிறது. இது கைத்தட்டி சதுப்பு நிலம், கைத்தட்டி சுனை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சதுப்பு நிலம் அமைந்துள்ள பகுதிகளில் சித்தர்கள் நாடோடிகளாக இருந்ததாக நம்பப்படுவதால் இங்கு நின்று கைத்தட்டினால் பாறைகளின் பிளவுகளிலிருந்து தண்ணீர் வரும் என்ற நம்பிக்கை உள்ளது. எனவே இது கைத்தட்டல் சதுப்பு நிலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் வாழ்ந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. நான்காவது மலையின் தொடக்கமாக அறியப்படலாம். நான்காவது மலை தட்டையானது. இந்த மலை நடக்க எளிதானது. எனவே பக்தர்கள் தங்களை ஓய்வெடுக்க ஒரு வாய்ப்பாக செயல்படுகிறது. இந்த நான்காவது மலையில்தான் ஒற்றர் சமாதி எனப்படும் சித்தர் சமாதி அமைந்துள்ளது. எனவே ஒற்றர் சமாதி என்ற பெயர் வெள்ளியங்கிரி பக்தர்களிடையே நன்கு அறியப்பட்ட பெயர். இந்த மலை திருநீறு மலை என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. பஞ்ச பாண்டவர்கள் தாராபுரத்தில் தங்கி வெள்ளியங்கிரி மலைக்கு அப்போது வந்ததாக நம்பப்படுகிறது. எனவே பீமன் காளி உருண்டை மலை மற்றும் அர்ஜுனன் தவம் செய்த இடமாக கருதப்படும் அர்ஜுனன் தலைப்பாறை போன்ற இடங்கள் உள்ளன. இந்த மலையில் செம்பருத்திகள் மற்றும் பூக்கும் தாவரங்கள் நிறைந்துள்ளன.
பாதையின் வடக்கு பக்கத்தில் சீதாவனம் என்று அழைக்கப்படும் அடர்ந்த காடு உள்ளது. இந்த பகுதி பெரும்பாலும் சமவெளி போன்றது, அதிக ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் உள்ளது. இந்த பகுதியில் பயணிக்கும் போது கோடையில் கூட கடுமையான குளிருடன் அதிக வேகத்தில் காற்று வீசுவதை நாம் உணர முடியும். ஐந்தாவது மற்றும் ஆறாவது மலைகள் ஒன்றுக்கொன்று நெருக்கமாக ஏற்ற தாழ்வுகளால் நிறைந்துள்ளன. இந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் சேத்திலை குகை உள்ளது. இந்த குகை ஒரே நேரத்தில் அறுபது முதல் எழுபது பேர் வரை தங்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. வெள்ளியங்கிரி மலை ஐந்து ஆறாவது மலை ஆறாவது மலை கீழே இறங்குகிறது. ஆண்டி சுனை என்று அழைக்கப்படும் ஒரு சதுப்பு நிலம் உள்ளது. இங்கு குளிப்பதை மறக்க முடியாத மற்றும் மறக்க முடியாத அனுபவம் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். ஐந்தாவது மற்றும் ஆறாவது மலைகள் வெள்ளை மணலை கொண்டுள்ளன. எனவே அவை திருநீறு மலை என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த திருநீறு மலையிலிருந்து வெள்ளை மணலை தங்கள் வீடுகளுக்கு எடுத்துச் செல்வது பக்தர்களின் வழக்கம். வெள்ளியங்கிரி மலை ஆறாவது மலை சுவாமி முடிமலை என்று அழைக்கப்படும் ஆறாவது மலையில் ஏறுவது முதல் மலையில் ஏறுவது போலவே கடினமாகவும் சவாலாகவும் இருந்தது. இந்த மலையில் மூன்று பெரிய பாறைகள் உள்ளன. அவை ஒன்றாக இயற்கையாகவே அமைந்துள்ள அரிய காட்சியுடன் கண்களுக்கு விருந்தளிக்கின்றன. இது தோரண நுழைவாயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வாயிலுக்கு அப்பால் விநாயகர் சன்னதி உள்ளது. இதற்கு அடுத்ததாக அம்மன் சன்னதி அமைந்துள்ள சிறிய குகை உள்ளது. இதற்கு அடுத்ததாக வெள்ளியங்கிரி கோயில் ஒரு பெரிய பாறையின் கீழ் அமைந்துள்ள ஒரு குகையில் அமைந்துள்ளது. வெள்ளியங்கிரி மலைகளின் இறைவன் இயற்கையாகவே எழுந்தருளிய சுயமாக உருவாக்கப்பட்ட லிங்கம். இந்த கோயிலை அடைந்து சர்வ வல்லமையுள்ள இறைவனின் முன் நிற்கும்போது நமக்கு ஏற்படும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் விவரிக்க முடியாதது. ஏழு மலைகள் ஏறியதால் ஏற்பட்ட உடல் சோர்வு, மனச்சோர்வு, வலிக்கும் கால்கள் அனைத்தும் சர்வ வல்லமையுள்ள சிவபெருமானை கண்டு வணங்கும் போது ஒரு நொடியில் மறைந்துவிடும்.